எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் மின்னோட்டவியல் வினா விடைகள். இதில் வந்து முக்கியமாக பார்க்க போகிறது சரியான விடையை தேர்வு செய்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக மற்றும் பொருத்துக. முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? ஆப்ஷன் பி, மின்னூட்டம் பாயும் வீதம் மின்னோட்டம். மின்னூட்டம் பாயும் வீதம் மின்னோட்டம். இரண்டாவது கேள்வி, இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, எக்ஸாம் ஞாபகம் வச்சுங்க. மின் தடையின் எஸ்ஐ அலகு. மின் தடையின் எஸ்ஐ அலகு ஓம். ஓம். அடுத்த மூன்றாவது கேள்வி, ஒரு எளிய மின் சுற்றில் சாவியை மூடியவுடன் மின்விளக்கு ஒளிர்வது ஏன்? ஒரு எளிய மின் சுற்றில் சாவியை மூடியவுடன் மின்விளக்கு ஒளிர்வது ஏன்? அதாவது மின்விளக்கு மின்னேற்றம் அடையும். மின்விளக்கு மின்னேற்றம் அடையும். அடுத்து நான்காவது கேள்வி, கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? இதுக்கு சரியான விடை மின் ஆற்றல். மின் ஆற்றல். அடுத்து கோடிட்டிடங்களை நிரப்புக. அதில் பாருங்க, ஒரு மின் சுற்று திறந்திருக்கும் போது அச்சுற்றின் வழியாக டேஸ் பாய்ந்து செல்லாது. இதுக்கு சரியான விடை மின்னோட்டம். ஒரு மின் சுற்று திறந்திருக்கும் போது அச்சுற்றின் வழியாக மின்னோட்டம் பாய்ந்து செல்லாது. அடுத்து ஆறாவது கேள்வி, மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம். இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகிதம் மின் தடை. மின் தடை. அடுத்து வீடுகளில் டேஸ் மின் சுற்று பயன்படுத்தப்படுகிறது. சரியான விடை பக்க இணைப்பு. பக்க இணைப்பு மின் சுற்று பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து ஏழாவது கேள்வி, எட்டாவது கேள்வி பாருங்க, டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின் திறன் ஆகும். டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின் திறன் ஆகும். இதுக்கு சரியான விடை மின் அழுத்த வேறுபாடு.
மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னோட்டம் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். மின்னழுத்த வேறுபாடு மற்றும் மின்னோட்டம் ஆகியவைகளின் பெருக்கல் பலன் மின்திறன் ஆகும். அடுத்தது எல்இடி என்பதன் விரிவாக்கம். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்இடி என்பதன் விரிவாக்கம் light emitting diode. Light emitting diode இதுதான் வந்து இந்த எல்இடி என்பதன் விரிவாக்கம். ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்க. அடுத்தது பொருத்துக. பாருங்க, களம் ஒன்றை களம் இரண்டுடன் பொருத்துக. இது வந்து பார்த்தீங்கன்னா அதனோட அதனோட யூனிட் தான் கேட்டிருக்கிறாங்க. அதனால் பாருங்க, மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். அடுத்து மின்னழுத்த வேறுபாடு வோல்ட். மின் தடை எண் ஓம் மீட்டர். மின்திறனின் அலகு வாட். மின்னாற்றலின் அலகு ஜூல். நல்லா ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். மின்னோட்டம் ஆம்பியர், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட், மின் தடை எண் ஓம் மீட்டர், மின்திறன் வாட், மின்னாற்றல் ஜூல். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது அதாவது மின்னோட்டவியலுக்கான வினாவிடைகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து Sengo Academy யூடியூப் சேனலோடு இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.